அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கி கணக்கு வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ பிரஸ் பண்ணிக்கோங்க இதுவரைக்கும் நாட்டு மக்கள் அனைவரும் வங்கி கணக்கு வைத்திருக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்து பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டத்தை ஆகஸ்ட் பதினைந்து பதினான்கு அன்று பிரதமர் மோடி அறிவித்த நிலையில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி பதினாலு அன்று பொதுத்துறை வங்கிகளில் தொடங்கப்பட்டது பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனாவின் கீழ் ஜீரோ பேலன்ஸில் கணக்கு திறக்கப்படுகிறது இதனுடன் பணம் இல்லாவிட்டாலும் பத்தாயிரம் ரூபாய் எடுக்கும் வசதியும் இந்த கணக்கு வழங்குகிறது இந்த திட்டத்தின் முழு விவரங்களையும் அதை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்பதையும் தெரிந்து கொள்வோம் பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்ட வங்கி கணக்கில் காசோலை புத்தகம் பாஸ்புக் விபத்து காப்பீடு ஓவர் வசதி வழங்கப்படுகிறது பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் சிறந்த நன்மை என்னவென்றால் ஓவர் டிராப்ட் வரம்பு ஆகும் சில நேரங்களில் கணக்கில் பணம் இல்லை ஆனால் பணம் தேவைப்படுகிறது இந்த சூழ்நிலையில் பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனாவின் கீழ் பிறந்த வங்கி கணக்கில் இருந்து ஓவர் டிராப்டில் பணம் எடுக்கலாம் ஜன்தன் கணக்கில் இருப்பு இல்லாவிட்டாலும் வங்கி கணக்கில் இருந்து ரூபாய் பத்தாயிரம் எடுக்கும் வசதி உள்ளது உங்கள் ஜன்தன் கணக்கு பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனாவின் கீழ் திறக்கப்பட்டிருந்தால் அது குறைந்தது ஆறு மாதங்களாக இருக்க வேண்டும் பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா கணக்குகள் ஆறு மாதங்கள் பழமையானவர்கள் அவர்கள் தானாகவே ஓவர் டிராப்ட் வசதியை பெறுவார்கள் இதற்கு பிறகு தேவைப்படும் நேரத்தில் ரூபாய் பத்தாயிரம் வரை ஓவர் டிராப்ட் வசதியை பெறலாம் ஆனால் உங்கள் கணக்கு தொடங்கப்பட்டு ஆறு மாதங்கள் மட்டுமே இருக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை ஜன்தன் கணக்கில் ஆரம்பத்தில் இருந்தே ரூபாய் இரண்டாயிரம் ஓவர் டிராப்ட் வசதியை பெறலாம் ஜந்தன் கணக்கின் நன்மைகள் ஜந்தன் கணக்கு பூஜ்ய இருப்பில் திறக்கப்படும் எனவே இந்த கணக்கில் குறைந்தபட்ச இருப்பு வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை உங்கள் கணக்கில் குறைந்தபட்ச இருப்பு தொகை இல்லாவிட்டாலும் அதற்கான கட்டணம் எதுவும் செலுத்த வேண்டியதில்லை ஜந்தன் கணக்கு எந்த வங்கியிலும் தொடங்கலாம் சாதாரண கணக்குகளை போலவே ஜந்தன் கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகைக்கும் வட்டி வசதியே பெறுவீர்கள் ஜந்தன் கணக்கின் கீழ் ஒரு கணக்கை திறக்கும் போது ரூபாயை ஏடிஎம் கார்டு வசதியே பெறுவீர்கள் இது தவிர ரூபாய் இரண்டு லட்சம் விபத்து காப்பிடும் ரூபாய் காப்பீடும் வழங்கப்படுகிறது பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட எந்த இந்திய குடிமகனும் எந்த வங்கியிலும் ஜந்தன் கணக்கை தொடங்கலாம் கணக்கை திறக்க நீங்கள் ஒரு படிவத்தை நிரப்ப வேண்டும் ஜந்தன் கணக்கிற்கு பெயர் மொபைல் எண் வங்கி கிளையின் பெயர் விண்ணப்பதாரரின் முகவரி மற்றும் அனைத்து தகவல்களையும் கொடுக்க வேண்டும்